ஐந்து கரத்தனை ஆனை முகத்தனை இந்தின் இளம்பரை போலும் எயிற்றனை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தனை புந்தியில் வைத்தடி போற்றிடுவோமே. அனைவருக்கும் சுக்லப சுக்லவார வெள்ளிக்கிழமை காலை இனிய வணக்கம். இன்று குரோதி வருடம் ஆடி மாதம் மூன்றாம் தேதி பத்தொன்பது ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வெள்ளிக்கிழமை. இன்றைய நல்ல நேரம் காலை ஒன்பது மணி முதல் பத்து மணி வரையும், மாலை நாலு நாற்பத்தி ஐந்து மணி முதல் ஐந்து நாற்பத்தி ஐந்து மணி வரை. இன்றைய திதி இன்று இரவு வரை திரையோதசி, பின்பு சதுர்த்தசி. நட்சத்திரம் இன்று அதிகாலை ரெண்டு ஐம்பத்தி நாலு வரை கேட்டை, பின்பு சதுர்த்தசி. நட்சத்திரம் இன்று அதிகாலை ரெண்டு ஐம்பத்தி நாலு வரை கேட்டை, பின்பு மூலம். யோகம் இன்று முழுவதும் ஐந்திரம். கரணம் இன்று காலை ஏழு பன்னெண்டு வரை கௌளவம், பின்பு இரவு ஏழு ஒன்று வரை தைத்துளம், பின்பு கரசை. இன்று சந்திராஷ்டமம். கிருத்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று முழுவதும் சந்திராஷ்டமம். ஆகவே கிருத்திகை நட்சத்திரக்காரர்கள் சற்று கவனமுடனும் அமைதியுடனும் இறை வழிபாட்டுடனும் மட்டுமே இருப்பது நலம். மேஷ மேஷம் முதல் மீனம் வரையிலான பன்னெண்டு ராசிகளுக்கும் பொது பலன்களை சுருக்கமாக இப்பொழுது பார்ப்போம். மேசராசி அன்பர்களே, இன்று வங்கி சம்பந்தமான சில உதவிகள் உங்களுக்கு கிடைக்கும் நாள். உங்களுக்கான அதிர்ஷ்ட நிறம் மயில் நீல நிறம். ரிஷபராசி அன்பர்களே, எதிர்பாராத சில செலவுகள் மூலம் செலவுகள் உண்டாகும். ஆகவே சற்று கவனமுடன் இருக்க வேண்டும். நிறம் உங்களுக்கான நிறம் சாம்பல் நிறம். மிதுன ராசி அன்பர்களே, இன்று உங்களுக்கு எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கும் சூழல் உண்டாகும் நாள். ஆகவே அதை பயன்படுத்திக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறேன். உங்களுக்கான அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறம். கடகராசி அன்பர்களே, இன்று உங்களுக்கு எதிலும் சுறுசுறுப்பாக செயல்படுவீர்கள். உங்களுக்கான அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை நிறம். சிம்ம ராசி அன்பர்களே, அரசு காரியங்களில் நிதானத்துடன் செயல்பட வேண்டிய நாள் இன்று. உங்களுக்கான அதிர்ஷ்ட நிறம் சந்தன நிறம். கன்னி ராசி அன்பர்களே, கணவர் வழியில் ஆதாயம் ஏற்படும் நாள். அதாவது துணைவர் வழியில் ஆதாயம் ஏற்படும் நாள். உங்களுக்கான அதிர்ஷ்ட நிறம் இள நீல நிறம். துலாம் ராசி அன்பர்களே, இன்று உங்களுக்கு நவீன பொருட்கள் வாங்குவதற்குரிய சூழல்கள் உருவாகும் நாள். உங்களுக்கான அதிர்ஷ்ட நிறம் நீல நிறம். விருச்சக ராசி அன்பர்களே, இன்று உங்களுக்கு மனதில் நினைத்த காரியம் காரியம் நிறைவேறும். உங்களுக்கான அதிர்ஷ்ட நிறம் இளம் சிவப்பு நிறம். தனுசு ராசி அன்பர்களே, இன்று உங்களுக்கு சுபம் நிறைந்த நாளாக மற்றும் மங்களமான மங்களகரமான நாளாக அமைந்துள்ளது. உங்களுக்கான நிறம் பழுப்பு நிறம். மகர ராசி அன்பர்களே, இன்று உங்களுக்கு அனைவரிடமும் கொஞ்சம் கனிவாக இருந்து காரியம் சாதிக்கக்கூடிய நாள். உங்களுக்கான நிறம் வெள்ளை நிறம். கும்பராசி அன்பர்களே, இன்று உங்களுக்கு வருமான வாய்ப்புகள் மேம்படும் நாள். உங்களுக்கான அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறம். மீனம் ராசி அன்பர்களே, இன்று உங்களுக்கு வியாபார பணிகளில் லாபம் உண்டாகும் நாள். உங்களுக்கான அதிர்ஷ்ட நிறம் சாம்பல் நிறம். மேலும் இன்று வெள்ளிக்கிழமை பிரதோஷம். ஆகவே உங்களால் முடிந்தால் பசுக்களுக்கு, காளை மாடுகளுக்கு அருகம்புல் சோளத்தட்டு மற்றும் அதுக்கு உண்டான உணவுகள் கொடுத்தால் கண்டிப்பாக மகாலட்சுமியும் காமதேனுவும் உங்களுக்கு பரிபூர்ண அருளை அளிப்பார்கள் என்று சொல்லிக்கொண்டு உங்களிடம் விடைபெறுகிறேன். மீண்டும் நாளை இதே நேரம் நாம் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.